நம்ம சிறகடிக்க ஆசையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எடுத்த உடனே விஜயா வந்து பூஜை ரூமில் இருந்து சாமி கும்பிட்டு வெளியில் வர்றாங்க. அண்ணாமலை வந்து வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றாரு. வரம்போல் அண்ணாமலை கேட்குறாரு, விஜயா ஒரு காஃபி இருந்தால் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே காஃபி யாரும் போடலை அப்படின்னு சொல்லி, மீனா இருப்பா பாரு, போய் கிச்சனில் போய் வாங்கிட்டு வா அப்படிங்க. மீனா இல்லை அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. சொன்ன உடனே அண்ணாமலை மறுபடியும், நீ போய் நல்லா பாரு, கிச்சனில் இருப்பா, போய் பார்த்து காஃபி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் பார்த்தேனே இல்லையே, இன்னும் அவர் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இன்னும் வர காணுமே அப்படிங்க. நான் கீழே பார்த்தேன் வண்டி இருந்தது, அதை பார்த்துட்டு தானே நான் கேட்குறேன் அப்படிங்க. ஐயோ நிஜமாவே அவ மீனா இன்னும் வரல அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரவி வந்துட்டு என்னம்மா ஆயிடுச்சு அப்படிங்க. இல்லைடா மீனா இல்லை அப்படிங்க. என்னது அண்ணி இல்லையா, எங்கே போனாங்க அப்படிங்க. அவள் வரவே இல்லைடா, அவள் காலையிலேருந்தே காணோம், நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி, இன்னைக்கு காலையிலேருந்தே அவள் சமையலே செய்யலை அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. உடனேவும் முத்து வந்து வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றாப்புல. வந்த உடனே அண்ணாமலை கிட்ட முத்து கேட்குறாப்புல, அப்பா என்னப்பா ஆயிடுச்சு அப்படிங்க. இல்லைடா மீனா இல்லையா, காலையிலேருந்தே சமையல் செய்யலை அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறா, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி. உடனே என்னது இன்னும் மீனா வரலையா, மணி ஆயிடுச்சே, மணி 5க்கு மேலே ஆயிடுச்சே, ஏன் இன்னும் வரல, கடை அடைச்சிருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு பார்க்குறாப்புல. ஃபோன் போட்ட உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்குன்ட்டு வருது. உடனேவா அண்ணாமலை கிட்ட சொல்கிறாப்புல, அப்பா சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்குப்பா ஃபோனு அப்படிங்க. அண்ணாமலை மறுபடியும் ஃபோன் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மறுபடியும் ஃபோன் போடுறாரு. ஃபோன் போட்ட உடனே மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்குன்னு வருது. அப்பா இருங்க நான் அப்போ பேசிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேறவங்க கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு செல்வத்துக்கிட்ட, அதாவது முத்தோட ஃப்ரெண்டு செல்வத்துக்கிட்ட ஃபோன் போட்டு கேட்குறாப்புல, ஏ இந்த மாதிரி ஃப்ரெண்டை என் மீனாவை காணும்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. உடனேவும் அவர் என்னது சிஸ்டரை காணுமா அப்படின்னு சொல்லி செல்வம் சொல்கிறாப்புல. எங்கே போனாங்க என்ன ஏது அப்படிங்க. எனக்கு தெரில, நான் சண்டை போட்டேன், சண்டை போட்டுட்டு நான் பாட்டில் வந்துட்டேன், இப்போ வந்து பார்த்தா இன்னும் வீட்டுக்கு வரல, வா வண்டி வேற கீழே தான் நிற்கிது, சாப்பாடே செய்யலையாம் காலையிலேருந்து அப்படின்னு சொல்லி முத்து வந்து செல்வத்துக்கிட்ட சொல்கிறாப்புல. சொன்ன உடனே சரிடா நீ வா, நம்ம போய் சிஸ்டரை போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் கூட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இரு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு உடனே வந்து மீனாவுடைய அம்மா வீட்டுக்கு கால் பண்ணுறாப்புல முத்து. கால் பண்ணி கேட்கும் போல், அத்தை அங்கே மீனா வந்தாப்புலையா அப்படிங்க. இல்லை மாப்பிள்ள வரல, காலையிலே ஏதோ சண்டைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குரல்லாம் ஒரு மாதிரி சோகமாக கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி உடனே சீதா வாங்கி ஃபோனை வாங்கி கேட்குறாப்புல, மாமா என்ன ஆயிடுச்சு, ஏன் என்ன அக்கா எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி.
எனக்கும் தெரிலம்மா, நானும் இப்போ தான் வந்தேன், காலையில் சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, ஆனால் வந்துருவான்னு நினச்சேன், ஆனால் இப்போ இன்னும் வர காணோம் வீட்டுக்கு, அதான் அங்கே வந்திருக்காளான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. பேசிக்கிட்டு இருக்கும் போலேயேவும் சத்யா வந்தாச்சு. சத்யா வீட்டுக்கு வந்தோடனே என்னவா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லைடா இந்த மாதிரி மீனாக்காவை காணுமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. சொன்னோடனே அந்த ஆள் என்னதுனாலும் சண்டை போட்டு அடிச்சிருப்பான், குடிகாரன் வேற, நம்ம அக்காவை அடித்து வெளியில் விரட்டி விட்டுருப்பான், அதனால தான் அவள் கோவிச்சிக்கிட்டு வெளில போயிட்டா அப்படின்னு சொல்லி சத்யா சொல்கிறாப்புல. உடனே அவங்க அம்மாவும் சீதாவும் சத்தம் போட்டு உள்ளே அனுப்பி விட்டுறாங்க வீட்டுக்குள்ளே. இங்கே அதுக்கப்புறம் மனோஜும் ரோஹிணியும் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வரும்போல் மனோஜ் வந்துட்டு எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, நான் பிஸ்னஸில் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கெத்தாக பேசுகிறாரு. பேசினோடனே ரவிக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு, டேய் உன்னோட வேலையை மட்டும் பெருசாக நினச்சி சொல்லாத, எங்களோட வேலையும் ஒரு ரொம்ப கஷ்டமான வேலை தான். இப்போ நானே போய் அங்கே போய் நிற்கிறேன் அப்படின்னா கிச்சனில் நின்று நான் வேர்வை செஞ்சு தான் நானும் உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன், அது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா உனக்கு? ஸ்ருதியும் போயிட்டு குரல்லாம் மாற்றி மாற்றி பேசணும், எல்லாருக்கும் டப்பிங் கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரவி ரொம்ப டென்ஷன் ஆகி பேச ஆரம்பிச்சிடாரு. ஃபஸ்ட்டு டைமு மனோஜ்கிட்ட ரவி இந்த இவ்வளோ தூரம் கோவமாக பேசுனது நான் இப்போ தான் பார்த்துருக்குறேன். அப்புறம் வந்துட்டு மனோஜ் வந்துட்டு ரொம்ப இதாக போய்ட்டு மற்ற வேலையெல்லாம் வேஸ்ட்டு, நான் செய்கிறது தான் ரொம்ப பெரிய வேலை, என்ன என்னோடய வேலை தான் ரொம்ப கஷ்டமான வேலை அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே ரோஹிணி வந்துட்டு என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்க. ரவிக்கு ரொம்ப கோவம் வர வர ரோஹிணி வந்து ஐயோ ரவி நான் அவர் அப்படி தான் பேசுகிறாரு, நீங்கள் விடுங்க, நான் எல்லாருமே கஷ்டப்பட தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சமாதானப்படுத்திட்டு மனோஜை வாயை அடைங்க, வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. உடனே ரவி சொல்கிறாப்புல, நீ இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு வேணுமா, நான் வேணால் கிச்சனில் போய் சமையல் பண்ணுறேன், நான் இதுக்கு ஏன் எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நான் போகிறேன் அப்படிங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாப்புல, இப்போயாவது உங்களுக்கு புரியுதா மீனா இல்லைன்னா எப்படி இருக்குது இந்த ஒரு வீடு அப்படின்னு சொல்லியும். உடனே விஜயா வந்துட்டு நீங்கள் கூட்டு வந்த மருமக தானே, நீங்கள் தான் மெச்சிக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே முத்து வந்துட்டு, அப்பா நீங்கள் என்ன சொன்னாலுமே அவங்க கேட்க மாட்டாங்க, நான் அவங்க சொல்கிறது தான் சொல்லிக்கிட்டு கிடப்பாங்க, நீங்கள் சும்மா இருங்கப்பா, நான் போய் மீனாவை தேடிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. உடனே விஜயா வந்துட்டு ரவி நீ சமையல் செய்ய வேண்டாம், இருப்பா வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூப்பிட்டு, ரோஹிணி நீ சமையல் செய்யுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆண்டி எனக்கு சமையல்லாம் செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப இழுக்கிறாங்க ரோஹிணி. உடனேவா என்னம்மா உனக்கு சமையல் தெரியும்ல அப்படின்னு. தெரியும் ஆண்டி, ஆனால் நான் சுமாராக தான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ சுமாராக சமைச்சாலும் பரவாயில்ல, போய் சமையல் செய்ய அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேவும் முத்து வந்து ரோஹிணியாக பார்க்குறாங்க. இன்றைக்கி ரோஹிணி வந்து அதாவது பார்லர் அம்மாவுக்கு இன்றைக்கி நல்ல வசமான வேலையாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே, இன்றைக்கி வசமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு முத்து யோசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து செல்வம் கால் பண்ணுறாப்புல. செல்வம் கால் பண்ணி, மச்சான் எங்கடா இருக்கிற, வா நம்ம போய் சிஸ்டரை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூட்டுட்டு போகிறாரு.